360 இன்றைக்கி நம்ம வீடியோவில் கருப்பு கொண்டக்கடலை, அதாவது சுண்டல்னு சொல்லுவாங்களே, அதை போட்டு இன்றைக்கி கறி குழம்பு டேஸ்ட்டில் ஒரு குழம்பு வந்து செஞ்சுருக்கோம். சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே.
வந்து கருப்பு கடலை குழம்பு நல்லா மட்டன் குழம்பு மாதிரி வைக்கலாம், சூப்பராக இருக்கும். இது ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அதுக்கு என்னென்ன தேவைன்னா, கருப்பு கடலை நைட்டே ஊற வச்சு வச்சுருக்கேன், அதை வச்சுருக்கேன். இது தனியா ஒரு 2 ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, சீரகம் அரை ஸ்பூனு, ஒரு பட்டை, ஒரு 4 கிராம்பு. இது வதக்கணும். இதெல்லாம் வதக்க போகிறோம். இதில் இது வதக்கி முடித்தோடனே சின்ன வெங்காயம் ஒரு 20, ஒரு பெரிய தக்காளி ஒரு 3, தேங்காய் வந்து ஒரு 2 கைப்பிடி போட்டு எண்ணெய் காஞ்சோடனே இதெல்லாம் நம்ம வறுத்துக்கலாம்.
தேங்காய் துருவல் வந்து ஒரு 2 கைப்பிடி அளவு.
தனியா 2 ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, சீரகம் அரை ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, ஒரு பட்டை, 2-4 கிராம்பு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 20.
அதனால் கொஞ்சம் வறுத்து இதாகும்போது பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் இதெல்லாம் போடுறேன்.
ஆமாங்க, இந்த வெங்காயம் தக்காளி தேங்காயெல்லாம் போட்டு இப்போ நம்ம வதக்கிக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம், தேங்காய் பூ இன்னும் ஒரு அரை கை கூட போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம்.
இதுக்கு தேங்காய் போட்டு வதங்கினதுக்கப்புறம்
ஆமாங்க, ரெட் சில்லி பவுடரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இது குட்டி ஸ்பூனு, அதெல்லாம் அரை அரை போடுறேன். சாம்பார் மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி நல்லா இது பண்ணிவிடுங்க. கொஞ்சம் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கிட்டக்கப்புறம் நல்லா ஆறினோடனே மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
விழுது மாதிரி
விழுது மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து குக்கரில் எண்ணெய் விட்டு ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, ஒரு 2-3 கிராம்பு, கொஞ்சோண்டு சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். இதை பாருங்கள், வெங்காயம்லாம் போட்டு வச்சுருந்தோன்னா அரைச்சிட்டு வந்தாச்சு.
அதெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு.
செஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு 2 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இந்த ஊற வச்ச கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலையை போட்டுக்கலாம். எந்த கொண்டக்கடலை இதுலேயும் செய்யலாம், வெள்ளை கடலையும் இது மாதிரி செய்யலாம்.
வெள்ளை செய்யலாம், கருப்பு செய்யலாம்.
நல்லா மட்டன் குழம்பு மாதிரி சூப்பராக இருக்கும். இது செஞ்சு பாருங்கள். இந்த நம்ம அந்த விழுதை அப்படியே போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். குலுக்கி க்ளீனாக வந்துடும் பாருங்க. வதங்கினவுடனே நம்ம தண்ணி விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் போட்டுக்கிட்டோம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். போட்டு மூடி வேக வச்சிடலாம். மீடியம் இதில் ஒரு 5-6 சவுண்டு விட்டுக்கலாம்.
குக்கரை வந்து எத்தனை விசில் விட்டேன்?
ஒரு 4-5 சவுண்டு விட்டேங்க.
சூப்பர், அப்படியே அருமையாக இருக்குல்ல?
பாருங்க எப்படி குழம்பு நல்லா
ம்
கறி குழம்பு மாதிரி இருக்குது பாருங்க பார்க்குறதுக்கு.
ம் செம்மையாக இருக்குது,
இப்போ கொஞ்சம் நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்க வேண்டியது. டேஸ்டியான சுண்டல் குழம்பு ரெடி.
சூப்பராக இருக்குது.
வாங்க சாப்பிட்லாம்.
பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. கருப்பு கொண்டக்கடலை போட்டு குழம்பு நல்லா கறி குழம்பு டேஸ்ட்டுக்கு நல்லா வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.